நேற்றைய முன்தினம் வந்து நம்ம காஷ்மீர் பஹல்காம்ல ஒரு பெரிய அட்டாக் நடந்திருக்கு. தீவிரவாதிகள் சேர்ந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 28 பேர்கிட்ட வந்து காயமடைஞ்சு அதில் இறந்தவங்களும் இருக்காங்க. இது வந்து நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. காஷ்மீரில் தான் வந்து இராணுவங்கள்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். ஆனால் எப்படி தான் அங்கே இப்படி ஆச்சுன்னு தெரியல. இதில் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லாருமே பார்த்துருப்பீங்க இந்த பஹல்காமோட அட்டாக் பற்றி நிறைய வீடியோ வந்திருக்கும். இப்போ இதில் வந்து சில பேர் வந்து என்ன விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் வந்து தீவிரவாதிகள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் செஞ்சதாக தான் இது வரைக்கும் நியூஸ் வந்துட்டு இருக்கு. இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தான் பிரச்சனைன்ற மாதிரி தான் இந்த பிரச்சனை. இதுல யாரும் மதம் பார்க்க வேண்டாம். குரான்ல வந்து இறைவன் சொல்லியிருக்கான், தீவிரவாதத்தை ஒருபோதும் இஸ்லாம் அனுமதிக்காதுன்னு. அதனால வந்து இஸ்லாமியர்கள் யாருமே அனுமதிக்க மாட்டாங்க. நம்ம இந்தியா இஸ்லாமியர்கள் வந்து எல்லாருக்குமே இந்த தாக்குதலை பண்ணவங்க மேல வெறுப்பு தான். அவங்க பாகிஸ்தான் முஸ்லீமாகவே இருக்கட்டும், நம்ம இந்தியானா நம்ம இந்தியா மட்டும்தான். நம்ம வந்து எல்லாருமே இந்தியர்கள் தான். அதுல வந்து முஸ்லீம், நான் இந்து, கிறிஸ்டின்லாம் பார்க்க தேவையில்ல. நம்ம இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம இருக்கிற மதத்தை சேர்ந்தவன் வேற நாடுக்காரனா இருந்தாலும் கண்டிப்பா அவனை எதிர்க்க தான் செய்வோம். இது நம்ம மண்ணுக்கு வந்த ஒரு பிரச்சனை. அதனால கண்டிப்பா வந்து நம்ம இந்திய அரசாங்கம் கூடிய விரைவில் வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே பல நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. நானும் பார்த்தேன், நிறைய வீடியோஸ் நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்போ வீட்டெல்லாம் இடிச்சுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து இதுல ஒரு இஸ்லாமியர் வந்து குதிரை ஓட்டுறவர் வந்து தன்னோட உயிரையே கொடுத்துருக்காரு எல்லாரையும் காப்பாற்ற வந்து தடுத்து ஒரு முஸ்லீமு. நான் கிளிப்பிங்ஸ் போடுறேன், அந்த கிளிப்பிங்ஸும் பாருங்க, போட்டோஸ் போடுறேன், அதையும் பாருங்க. அகமது ஷா அப்படின்றவர் வந்து காஷ்மீர்ல குதிரை ஓட்டிட்டு தன்னோட வாழ்வாதாரத்தை வந்து டெய்லி நடத்திட்டு இருக்கவர். ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அவர் அப்ப அந்த தீவிரவாதிகளை தடுத்து ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா அந்த தீவிரவாதி வந்து அவரை சுட்டுட்டாங்க, அவரும் இறந்துட்டாரு. அவரும் ஒரு இஸ்லாமியர் தான். ஆனா அவர் அங்க மதம் பார்க்கல, மனிதநேயமா வந்து மக்களை காப்பாற்றணும் முயற்சித்து தன்னோட உயிரை விட்ட, அதாவது வீர மரணம் தான் சொல்றேன். எப்படி ஒரு இராணுவத்துல ஒருத்தவங்க இறந்து போனாங்களோ அதே மாதிரிதான் இதையும் நான் கருதணும். ஏன்னா தன்னோட இப்ப ராணுவத்துல எப்படி தான் உயிர் போனாலும் பரவாயில்ல நாட்டு மக்களை காப்பாத்துறாங்களோ அதே மாதிரிதான் இவரும் மக்களுக்காக போராடி இருக்காரு. அப்புறம் இன்னொருத்தர் வியாபாரி ஒருத்தர் சஜித் அகமது அப்படின்னு சொல்லிட்டு, அவரும் அந்த மாதிரி ஒருத்தவங்க காயமடைஞ்சவங்களை வந்து துப்பாக்கி சூட்டுல காயமடைஞ்சவங்களை தன்னோட தோள் மேல ஏத்திக்கிட்டு போற அந்த ஒரு வீடியோவை நான் பார்த்தேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதையும் நான் கிளிப்பிங்ஸ் ஆட் பண்றேன். ரொம்ப வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம் இந்த விஷயம். சீக்கிரமா வந்து இந்திய இராணுவமோ இந்திய நம்ம பிரதமரும் நடவடிக்கை எடுக்கணும் கண்டிப்பா. எல்லாரோட இதுவும் அதுதான், என்னோட இதுவும் அதுதான். நம்ம முன்னாள் பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்களே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இஸ்லாமியர்கள் தான் முதல்ல போயிட்டு அங்க காப்பாற்றுனாங்கன்னு. அந்த வீடியோ பாருங்க.
காப்பாத்த வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் தான். ஏன்னா பெகல்காம்ல இந்த அட்டாக் நடந்த பிறகு பாத்தீங்கன்னா அது குறிப்பா தீவிரவாதிகளுடைய மனநிலையை சொல்றோம்.
நமக்குள்ள நாம் இஸ்லாம் இந்து எல்லாம் சமம் தான், ஒன்றுதான், நமக்குள்ள வேற்றுமை இல்லை என்றாலும் நினைத்தாலும் கூட
இதையும் பார்த்துருப்பீங்க. நம்ம இந்தியாவுக்கு ஒன்றுனா நம்ம சும்மா இருக்கக்கூடாது. மீண்டும் இந்த மாதிரி ஒரு தாக்குதல் கண்டிப்பாக வரவே கூடாது. இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த மாதிரி வந்து இனிமேல் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது. இங்கே எல்லாருமே நம்ம ஒற்றுமையாக இருப்போம். நம்ம நாட்டுக்கு ஒரு பிரச்சனை ஒன்றா நம்ம ஒற்றுமையாக இருப்போம். ஜெய்ஹிந்த்.
கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது.